ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் பொது தமிழ் டாப்பிக்கில் வந்து முக்கியமான மேற்கோள்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸ் வந்து மேற்கோள் வீடியோஸே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதெல்லாம் யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸில் இருக்கும், போய் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ எதுக்கு நம்ம மேற்கோள்லாம் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதுறீங்கன்னா பொது தமிழில் போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து கம்பல்சரி ஒரு 8லேருந்து 10 கொஷின்ஸ் வந்து மேற்கோள் கொஷின்ஸ் வந்து இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுமே கம்பைன் பண்ணி முக்கியமான மேற்கோள்கள் எல்லாமே எடுத்து வீடியோஸாக கொடுத்துட்டோம். ஸோ அதனால் வந்து நம்ம வீடியோஸ் மட்டும் பார்த்தாலே போதும். கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து மேற்கோளில் கொஷின்ஸ் கேட்டால் வந்து ஃபுல்லாக வந்து இப்போ ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? சரி வாங்க இன்றைக்கி கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். 401லேருந்து பாருங்கள். நீரின்றமையா உலகம் போல தம்மின்றமையா நன்னயத் தருளி அப்படின்னு சொல்லிட்டு நற்றிணை வந்து சொல்லும். ஸோ அடுத்து பாருங்கள். கணவனை இழந்தோர்க்கு கட்டுவதில்லென்று ஏடி தொழுது வேந்தனாலே மடமொழி அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரம் நூல் வந்து சொல்லும். ஸோ இதோட மீனிங் என்னென்னா, இப்போ கணவனை இழந்த எப்படி சொல்கிறது, கணவனை இழந்த பெண்ணுக்கு வந்து ஸோ யாராலும் வந்து அறிவுரை வந்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கண்ணகி கிட்ட வந்து அந்த பாண்டிய மன்னனுடைய ஸோ மனைவி வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை தான் வந்து இந்த பாடல் வரி வந்து சொல்லுது. ஸோ அடுத்து பாருங்கள். தன்றுளந்தட்ட தீம்புலிப்பாகர் இனிதென கனவா நுண்டலின் அப்படின்னு சொல்லிட்டு குறுந்தொகை வந்து சொல்லுது. ஸோ அடுத்து பாருங்கள். பிறப்போரென்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலன் பாயுமனந்திரியும் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு வந்து சொல்லுது. வென்றோய் நின்னினும் நல்ல நன்றே கல்கொள் யானர் வெண்ணிலப் பறந்தலை அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு வந்து சொல்லுது. ஆடல்வேல் ஆடவர் கன்றியும் அவ்வில் மடவரல் மகளிர்க்கும் மரம் மிகுந்தன்று அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஜென்ரலான இலக்கணம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்கள். ஸோ வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் ஐயத்தார் உள்ளதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு பரணர். ஸோ உள்ளுதேருள்ளாதே உள்ளம் உருகுமே வள்ளுவர் வாய்மூ மாண்பு அப்படின்னு சொல்லிட்டு மாங்குடி மருதனார். பொய்ப்பால் பொய்யாய் போயின பொய் எல்லாத மெய்ப்பால மெய்யாய் விளங்கினவே அப்படின்னு சொல்லிட்டு தேனிக்குடி கீரனார் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ புத்தகம் 100 புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி தவிப்பேன் செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதித்தெழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி வந்து பாடியிருப்பார்.
அடுத்து பாருங்கள். ஸோ 412வது பாருங்கள். கொத்தப்பறை கொட்ட களமிசை குக்கு கு குக்கு கு அப்படின்னு சொல்லிட்டு திருப்புகழ் நூலில் வந்து அந்த பாடல் வரி வந்து இடம்பெற்றிருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள். கோலமிட ரகா கவி கோலுமிழ் வாகை இசை கூடும் வகையில் ஏழையடி யாரவர்கள் எவை செனன் சென்மகபம் ஈசனி டமா அப்படின்னு சொல்லிட்டு தேவாரம் வந்து சொல்லும். ஸோ அடுத்து பாருங்கள். வேதாண்ட மூதாண்ட கோதாண்ட மூடு சக்கர வாழவட்டங் கழல மட்டித்து நாட்டமிடு அப்படின்னு சொல்லிட்டு குமரகுரு வந்து பாடியிருப்பார். அடுத்து பாருங்கள். தன் இனத்தையும் மொழியும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் ஆடு இல்லாத பறவை அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் கம்சதே வந்து சொல்லுவார். ஸோ இதை வந்து கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தன் இனத்தையும் மொழியும் பாடாத கவிதை வந்து வேறு இல்லாத மரம் சிறகு இல்லாத பறவை அப்படின்னு ரசூல் கம்சதே வந்து சொல்லுவார். ஸோ அடுத்து பாருங்கள். பயலுளந் தெழுந்த பொங்கால் வெண்மலை தொகுவாய் கண்ணல் தண்ணீர் உண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நெடுநல் வாடை வந்து சொல்லும். ஸோ பழமை பழமை என்று பாவாணை பேசலன்றி பழமை அறிந்த நிலைக்கிளியே பாமரர் ஏதறிவார் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து சொல்லுவார். பல்வகை தாதுவின் உயிர்குடல் பொற்பல் வல்லோர் அணிபெற செய்வன செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு பாவநந்தி வந்து சொல்லுவார். பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பக்தர் சொன்னவும் பண்ண பெறுபவே அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து சொல்லுவார். ஸோ உள்ளத்தில் உண்மையொளி உண்டாகின் வாக்கினிலே ஒளி உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து சொல்லுவார். புவியினும் கனியாய் ஆன்ற பொருள் தந்து புல்லாத்திற்றாகி அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து பாடுவார். முயல்வாறு எல்லாம் தலை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்லுவார். முந்தை இறந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நாணினா கரிகர் அப்படின்னு சொல்லிட்டு நற்றிணை. பிறப்புலர் அன்ன உடன்வயர் உள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மணந்திரியும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண்படுமே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு பாடல் வரி வந்து சொல்லும். அடுத்து வந்து உள்ளது சிதைப்போர் உள்ளுண படார் அப்படின்னு சொல்லிட்டு குறுந்தொகை வந்து சொல்லும். சிறப்பில் சிதடும் உறுப்பில் பிண்டமும் கூனும் குரலும் ஊமும் செவிடும் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு வந்து சொல்லும். ஸோ அடுத்து பாருங்கள். காணார் கேளார் கல் மூடப்பட்டோர் பேணா மக்கள் பேசார் பிணியோர் அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை வந்து சொல்லும். அடுத்து வந்து நடுமானஞ்சி இல்இறை செறீஇய நளிகோல் போல அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் வந்து சொல்லுவார். பகடு நடந்த கோள் அப்படின்னு சொல்லிட்டு நாலடியார் வந்து சொல்லும். அடுத்து பாருங்கள், மறுத்தவா எல்லாம் பகடென்ன நுற்ற இருக்கண்டற் பாடுடைத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள். வாழ்க அந்தணர் வானவர் ஆயினும் திருஞான சம்பந்தர் வந்து சொல்லியிருப்பார். கோவா நிரை மீட்டனன் அப்படின்னு சொல்லிட்டு சீவக சிந்தாமணி சொல்லியிருக்கோம். கோணும் மக்களும் அப்படின்னு சொல்லிட்டு சீவக சிந்தாமணி வந்து சொல்லும். அடுத்து பாருங்கள், தாவின் கிளவி ஒப்பேன் கூற்றே அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் வந்து சொல்லும். நின்கோ வரியினும் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கலித்தொகை வந்து சொல்லும். இச்சவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பொறினும் வேண்டேன் கரப்போர்க்கு யாங்களிக்கும் கொல்லோ இரப்பவர் சொல்லோட போலும் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள் தான். அடுத்து பாருங்கள், அறுசுவை யுண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட மறுசிகை நீக்கியுண்டாரும் பரிஞராய் அப்படின்னு சொல்லிட்டு நாலடியார் வந்து சொல்லும். அடுத்து பாருங்கள், ஸோ வயிற்றை வளர்ப்பதற்காக இச்சம் பேசித்திரிய வேண்டாம் அறநெறிச்சாரம் இதில் வந்து முனைப்பாடினார் வந்து பாடியிருப்பார். அடுத்து பாருங்கள், எவ்வகை செய்தியும் ஓமங்காட்டி அப்படின்னு சொல்லிட்டு மதுரை காஞ்சி வந்து சொல்லும். சரிங்களா? ஸோ 440 வரைக்கும் இந்த வீடியோவில் போதும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.